ஒரு கோபத்தை அடக்கி பொறுக்க வேண்டும்.
இந்த அக்கினியிலே உன்னை எதற்காக படைத்து?
உண்மை. இந்த அக்னியிலிருந்து நீ தோன்றிருக்கின்றாய், அக்னி புத்திரனாக தோன்றிருக்கின்றாய்.
ஆமா,
அதோடு மட்டும் கிடையாது, அதோ உன்னுடைய தாயார் இருக்கப்பட்ட செங்கழுநீர் மலரை போட்டால் அப்படி இருந்தும் நீ உற்பத்தி ஆகவில்லை. நான் அதிலே அதாவது வன்னிய குச்சி, வன்னிய குச்சி என்று சொல்லக்கூடிய வன்னிய குச்சி அந்த யாகத்திலே போட்டு, அந்த வன்னிய குச்சியை போட்டு அதில் என்னால் அதாவது அதில் வரவில்லை என்ற ஆத்திரத்தால் கோபத்தால் என்னுடைய வியர்வையை வைத்து அதில் போட்டேன். அதன் பிறகு உக்கிரம புருஷனாக நீ தோன்றியிருக்கின்றாய்.
எனக்கு பெயர்
அதற்காக உனக்கு பெயர் ஒரு காரண பெயராக இருக்க வேண்டும் என்பதற்காக வன்னியை குச்சியை போட்டு என்னுடைய வியர்வையை இழுத்து போட்டு அதிலிருந்து நீ பிறந்தால் வீர வன்னியன்.
வீரவன்னியன் நானே. புஜபல வீரவன்னியன் நானே. ருத்ரவன்னியன், வீரவன்னியன், ருத்ரன் அம்சத்தால் பிறந்ததால் ருத்ரவன்னியன், வீரமாக பிறந்ததால் வீரவன்னியன், அக்னியில் பிறந்ததால் அக்னி வன்னியன்.
உண்மை. அக்னி வன்னியன். உண்மை.
ஆமா, இந்த அக்னியிலே 16 வயது பாலகனாக அக்னி குதிரை மீது அவாகனத்துடன் பிறந்திருக்கிறேன். இந்த யாகத்தை இயற்றியவர் யார்?
இந்த யாகத்தை ஏற்றவர், இதை முன்னின்று எடுத்தவர் ஜம்பு மகரிஷி. அதோ ஐயா ஜம்பு மகரிஷி அவர்தான் யாகத்தை ஏற்றியவர்.
ஜம்பு மகாரிஷிய வாருவாரு. ஐயா, ஜம்பு மகாரிஷிய வாருவாரு. இந்த யாகத்தை புத்திர காமேஷ்டி யாகம்.
ஏய், ஆமா, ஏய் ஏய், பங்குனி உத்திரம்.
இந்த யாகத்தை இன்று என்ன நாள்? பங்குனி உத்திரம், பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் உச்சாடனமாக இருக்கும்.
ஏய் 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 ஏய்
ஜெய சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையிலே இந்த வீர வன்னியனை தோற்றுவிப்பதற்காக இந்த புத்திர காமேஷ்டி யாகத்தை உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஏய், ஜம்பு மகரிஷி.
ஜம்பு மகரிஷி. ஜம்பு மகரிஷியும் அவருடைய மனைவி அசையேந்தி அம்மாள் உட்கார்ந்து இந்த யாகத்தை செய்தனால் உங்களுக்கு ஒரு நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரமே. உங்களுக்கு முதலில் வணக்கம். அது மட்டுமில்லை, சக்தி சிவன் என் தாய் தந்தையர்
நாராயணன் அவர் குறை தீர்ப்பதற்காகத்தான் இங்கே உட்கார்ந்து இருக்கிறார்.
நாராயணமூர்த்திய வருவாரோ? நாராயணா, நீ என்ன எதற்காக இங்கு வந்தாய்?
தேவர்களை காப்பாற்றுவதற்காக அவனை உற்பத்தி செய்து உண்மைதான்.
இவன் யாரு?
பிரம்மதேவன்.
உயிர்களை படைக்கக்கூடிய ஆமா, பிரம்மதேவா.
பிரம்மதேவன்.
ஓ பிரம்மதேவா, சத்தியமாக இங்க இருக்கிற என்ன பிழை செய்தாய் சொல்லு.
நான் ஒன்றும் பிழை செய்யவில்லை. ஆனால் வாதாபி என்னை அநேகமாக அடித்து வேதனை புரிந்து கொண்டு அனைவரும் நன்றாக பழகும்படி கட்டளையிட்டார்.
அதனால் வந்தார். இவன் யார் இங்கே?
பொன்னுலகத்தை ஆளக்கூடியவன் தெய்வேந்திரன். என்னுடைய பெயர்.
தேவர் தலைவனே வருவார். தேவர் தலைவனே வருவார். திகைத்து அழுவாய், திகைத்து அழுகின்றாய், என்ன காரணம்?
வாதாபி என்ன கொடி அரக்கன் பொன்னுலகம் வந்தான். படுபாவி என்ன அடியோதரன் அடித்து தும்சம் செய்து நான் மதுக்குடம் சுமக்கின்றேன்.
அப்போ எல்லாரும் கஷ்டமாக.
அவர் குறை தீர்க்க வேண்டும்.
அம்மா அன்னையே, உன்னை கண்ணமான அலைவா உன்னை கண்ணமான வீரமாதா வீரமாதா சொன்னபடி செய்ய ஏன் தயங்குகின்றாய்?
மகனே, அந்த ரத்னாபுரி ஆளக்கூடிய வாதாபி என்று சொல்லக்கூடிய அரக்கனானவன் உன் தந்தையை கோரி தவம் இருந்தான். தவத்தின் மகிமையால் வரத்தை பெற்று விட்டான். வரத்தை பெற்று அதை நல்முறையில் பயன்படுத்தாமல் தேவர்களை அனைவரையுமே வாட்டி வதைத்தான். வரத்தை கொடுத்தவர் உன் தந்தையாயிற்று. அதனால் இதற்கான வழியையும் உன் தந்தையே தெரிவித்தார். எப்படி தெரியுமா? அவன் வாங்கிய வரத்தில் யோனி வழியாக பிறந்த எந்த ஒரு ஆடவர்களாலும் அழிவு என்பதே இருக்கக்கூடாது என்று வரத்தை பெற்றான்.
ஓ
தேவர்கள் உதாரணத்துக்காக அவர்கள் விதியை அறிந்து முன்னதாகவே சரஸ்வதி அந்த அசுரனின் நாவிலே நின்று அக்னி தேவனை தவிர மற்ற யோனி யாராலும் அழிவு என்பதே இருக்கக்கூடாது என்று சூழ்ச்சியுடன் வரத்தை கொடுத்தார்கள்.
வேறு யாராலும் அழிவில்ல வரத்தை பெற்று விட்டான்.
அதன்படி இந்த யாகத்தை அக்னியால் உற்பணம் செய்து உன்னை ஒரு வீரனாக படைத்திருக்கிறோம். எதற்காக?
ஓ
அந்த அசுரன் அழிய வேண்டும். அது உன்னால் தான் முடியும்.
தேவர் குறை தீர்க்க வேண்டும்.
வாதாபி சூரனுடைய தந்தை வைசாசூரன், வைசாசூரனுடைய முப்பாட்டன் ஜெயன். அந்த ஜெயன் என்று சொல்லக்கூடிய அசுரன் சிவனிடத்திலே அரிய பெரிய வரங்களை வாங்கி தேவ உலகத்தின் மீது படையெடுத்து அஷ்ட திக்கு பாலகர்களையும் அடித்து துவம்சம் செய்தான்.
ஆமாம்.
அந்த சமயத்திலே அக்னி தேவனை மடக்கி அடித்து உதைத்து அவன் வலது கையை ஒடித்து விட்டான். அன்றிலிருந்து அவர்கள் பரம்பரை அழிக்க வேண்டும் என்று அக்னி தேவன் நெடுநாட்களாக கங்கணம் கொண்டிருந்தான்.
ஆமாம்.
அந்த பகையை முடிப்பதற்காக சரஸ்வதியை வாதாபி சூரன் நாவிலே விடுத்து அக்னி தேவனை மறக்க செய்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
அந்த அக்னி தேவனே உடல் ஊனம் நீங்கி இதோ இந்த அக்னியில் யாக குண்டத்தில் தோன்றியிருக்கிறான்.
இப்பொழுது
ஆட்டு கதா மீதில் ஏறி உழல்பவன் அக்னி தேவன் ஆயன் அது மட்டுமா, இந்த அக்னியில் நான் பிறந்தவுடனே மழு குதிரை என்று சொல்லக்கூடிய அக்னி குதிரையிலே 16 வயது பாலகனாக எப்படி பிறந்திருக்கிறேன்?
எப்படி?
32 விருது.
உண்மை பிறக்கும் பொழுது
ஆமா ஆமா, 10 காணி விஸ்தாரம் உள்ள வெண்கல ரதம். ஹோய், எல்லாரும் ஒன்னா போகணும். தேவடியா பசங்களை அடிச்சு ஓடுவாங்க. எல்லாரும் போகணும். ஒவ்வொரு விருதுக்கும் ஹோயின்னு மொத்தமா குரல் கொடுக்கணும்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
ஓய்
10 காணி விஸ்தாரம் உள்ள வெண்கல ரதம், வெள்ளை யானை, கொன்றை மாலை, வாடாத மாலை.
ஓய்
சாமத கலசம், சங்கு, சக்கரம், அருகாடு பீடம், மாவட தூரணம், பாதுகளாஞ்சி, புலிக்கொடி, கருடக்கொடி, யாழிக்கொடி, சிங்கக்கொடி, ஈயோட்டி, அருக்காணி, அம்பரா தூணி, அம்பு, வில், வாங்கு, வரதடி, கிடிமுட்டம், ஆராய்ச்சிமணி, மழுக்குதிரை, கால் வெண்டயம், பூணூர், இப்படி சொல்லக்கூடிய கொந்தம் கொடி சீலையோடு 32 விருது படைத்தவன். மும்மூர்த்திகளின் ஆட்சி படைத்தவன். மும்மூர்த்திகளின் ஆட்சி படைத்தவன். அது மட்டுமா, அக்கினியை கக்கின்ற அரக்க கூட்டங்களும் மிக கண்டு மிரண்டு மிரண்டு போனார். அப்போ என்னை எதற்காக படைத்தீர்கள்?
அந்த வாதா.